குடும்பத்தோட ஹாப்பியாக பட்டு கேவுக்கு கிளம்பியாச்சு. சனிக்கிழமை சஷ்டி, அதனால முருகரை பார்க்கலான்னு சொல்லிட்டு. உலக அளவில் மிகப்பெரிய முருகர் சிலை இங்கே தான் இருக்குது. மலைக்கு கீழே நூற்றி நாற்பத்தி ஓரு அடி உயரம் வந்து ஹைட்டில் இந்த முருகர் சிலை வந்து இருக்குது. செலிப்ரிட்டிஸாக இருக்க பலரும் வந்து போகிறாங்க முருகனை தரிசிக்க. பல படங்கள் ஷூட்டிங் இந்த இடத்துல நடந்திருக்கு. பல நாடுகள்ல இருந்தும் வெளிநாட்டவர் இங்கே வந்து போகிறாங்க. இது ஒரு டூரிஸ்ட் அட்ராக்ஷன் பிளேஸாகவும் இருக்குது. மலைக்கு மேலே முருகர் இருக்காரு. அவரை பார்க்க போகிறதுக்கு ஆடைகளில் கொஞ்சம் கவனிப்பு தேவை. குட்டை பாவாடைகள் இது வந்து அலௌடு கிடையாது. மற்றபடி யார் வேணாலும் நம்ம இங்கே போய் முருகரை பார்க்கலாம். காலனிகளோட படிக்கட்டுகளில் ஏற அலௌடு தான். அப்போதான் நான் மலேசியா வந்த டைம். அப்போ கொரோனா எல்லா பக்கமும் இருந்தது. என் குழந்தைக்கும் என் கணவருக்கும் கொரோனா வந்துடுச்சு. அப்போ இங்கே வந்து நான் நின்ன மனசுடைஞ்சு. அதுக்கப்புறம் என் குழந்தையும் என் கணவரும் நல்லபடியாக வீட்டுக்கு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் தான் தெய்வ பக்தி எல்லாமே எனக்குள்ளே வந்தது. அது வரைக்கும் அவ்வளோ இல்லை. இப்போ என் குட்டி பாப்பா கூட ஒரு குட்டி தம்பியும் வந்தாச்சு.
இப்போ என் குடும்பம் எனக்கு மிகப்பெரிய பலம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்னு புரிஞ்சிருச்சு.
எனக்கு இது வேணும் அது வேணும்னு ஆசை இருக்கலாம், அப்படின்னா தான் இயக்கமும் இருக்கும். ஆனால் அடுத்தவங்களை பார்த்து நம்ம பொறாம பட்டுட்டு இருந்தோம், இப்போ நம்ம வாழ்ந்துட்டு இருக்க வாழ்க்கையில சந்தோஷம் இல்லைன்னு அர்த்தம். நமக்கு என்ன கிடைச்சிருக்கோ அதை திருப்திப்பட ஆரம்பிச்சனாலே வாழ்க்கை ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். நமக்கு தேவையானதுக்கு ஆசைப்பட்டு அதுக்கு முயற்சி பட்டா கண்டிப்பாக நல்லதே நடக்கும். அது அன்னைக்கு தான் எனக்கு புரிஞ்சது. கிடைச்சிருக்க வாழ்க்கை, கிடைச்சிருக்க பணம், அதில் நான் சந்தோஷமாக இருக்க பழகிக்கிட்டேன். மலைக்கு கீழேயும் நிறைய கோவில்கள் வந்து இருக்குது. அன்றைய நாள் பயங்கர விசேஷமாக இருந்தது. சாமி அலங்காரங்கள்லாம் பார்க்க ரொம்பவே அழகாக இருந்தது. மலைக்கு மேலே உள்ள முருகர் அலங்காரத்தை பார்க்க ரொம்ப ஆசையாக ஓடி போயிட்டு இருந்தோம். பார்த்தீங்கன்னா இதெல்லாமே சுண்ணாம்பு பாறை, அப்படியே ஒரு குகை போல வந்து இருக்கும். அதுக்குள்ளே வந்து கோவில் மாதிரி வந்து கட்டியிருப்பாங்க. அங்கே வந்து முருகர் இருப்பார். அந்த கேவ், அந்த குகை வந்து ஒரு மாதிரி கோல்டன்ல பெயிண்ட் பண்ணியிருப்பாங்க. நம்ம படிக்கட்டுகள் வழியாக ஏறி வந்தாச்சு இந்த குகைக்கு. உள்ள கோவில் இந்த மாதிரி தான் வந்து இருக்கும். பதினெட்டாம் நூற்றாண்டுகள்லேயே இந்த குகை அமைப்பை வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் படிப்படியாக கோவில்கள் நம்ம முன்னோர்களால் ஏற்படுத்தப்பட்டது. முருகரோட காட்சியை பாருங்க, எவ்வளோ அழகா இருக்காருன்னு. மலேசியா மலை மேலே இருக்க முருகர் உங்களுக்கு அருமையாக வந்து காட்சி அளிக்கிறாரு.
धनुराजा धनेश संजय नामधेयस्य मम पुरटा नक्षत्र कुम्भराशि।
வீட்டிலேருந்தே ஈவினிங் டைம் தான் கிளம்புனோம். மலைக்கு போய் சாமியை பார்த்துட்டு வரவங்களுமே நல்லா இருட்டாயிடுச்சு. நைட் டைமில் பட்டு கேவ் இப்படி தான் வந்து இருக்கும். கீழே உள்ள ஒவ்வொரு கோவில்கள்லையும் உள்ள சாமிகளை அப்படியே நம்ம வந்து பார்க்கலாம். ஹனுமன் எவ்வளோ அழகாக காட்சி தராருன்னு பாருங்க. இங்கே உள்ள கோவில்கள், அங்கே நடக்கிற பூஜைகள் எல்லாமே பழமை மாறாமல் ஒன்றுனே அவ்வளோ அழகாக வந்து பண்ணுவாங்க. தைப்பூசம் அப்பெல்லாம் அவ்வளோ சிறப்பாக வந்து இங்கே நடக்கும் பூஜைகள். ரொம்பவே விசேஷமாக தெய்வ வழிபாடு இங்கே பண்ணுறாங்க. அப்படியே ஹனுமன் கோவிலுக்கு நம்ம போய் பார்ப்போம். பெரிய சிலை வச்சுருக்காங்க, அதுக்கு கீழே கோவிலும் வந்து இருக்குது. பக்கத்தில் ராமாயண கதைகளை சொல்கிறதுக்கான மண்டபம் எல்லாமே வந்து இருக்குது.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துட்டு இது போல் புது புது விஷயங்கள் பார்க்கணும் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.